இந்த ஆற்றுல இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது. தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இப்போ அந்த மொபைல் ஃபோனை தண்ணிக்குள்ளே அனுப்ப போகிறேன்.
எவ்வளோ மீன் பாருங்க, தெரியுதா?
வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தென்பெண்ணை ஆற்றுக்கு தான் வந்திருக்கோம். மழை பெஞ்சு எங்கே பார்த்தாலும் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக மழையாக இருக்குங்க. இப்போ தென்பெண்ணை ஆற்றுல தண்ணி அந்தளவுக்கு ஓடுது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இந்த ஆற்றுல இப்போ நம்ம மீன் பிடிக்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத ஃபுல்லாகவே பாருங்கள், உங்களுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா வந்து கிராமம் கிராமம் சார்ந்த விஷயங்களை நிறையா நம்ம காமிச்சிட்டு வரோம். அதில் இந்த ஆற்றுல தண்ணி வர ஒரு சந்தோஷமான விஷயமும் உண்டு. பார்த்துங்க, இதுதான் தென்பெண்ணை ஆறு. இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம cuddalore pondicherry joint ஆகிற இடங்க. குருவி நத்தம் அப்படின்ற ஒரு ஏரியாவில் தான் இருக்கிறோம். நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், ரொம்ப ஸ்பெஷல் கெஸ்ட்டு. அவருடைய வீடியோ பார்த்து நீங்கள் சிரிக்காத நாளே இருக்காது. அந்த அளவுக்கு ஒரு சிரிப்பு வர நிறையா ஒரு ஷார்ட்ஸை எடுத்திருப்பாரு, ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருப்பாரு. அவர் யாருன்றதை நான் காமிக்கிறேன் பாருங்க. தண்ணி அந்த அளவுக்கு கண்ணாடி மாதிரி ஓடுது பாருங்க, சுத்தமாக ஓடுது. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக தண்ணி ஓடுறதுனால இப்போ இருக்கிற அந்த அழுக்கு, அந்த தேவையில்லாத பொருட்களை அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்கோம். இப்போ தண்ணி சுத்தமாக வருது. கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த ஆறுங்க தென்பெண்ணை ஆறு. இப்போ சரவணன் தான் பார்க்க போகிறோம். இங்கே நிற்கிறாரு. அண்ணா வணக்கண்ணே,
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் சரவணன் பாண்டிச்சேரி.
எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கும்பா. இப்போ நம்ம எந்த இடத்துல இருக்கணும் ஒரு விஷயத்த சொல்லணும்னா, இது வந்து புதுச்சேரி மாநிலம் சித்தேரி அணைக்கட்டு, அதாவது திருவேட்டம் பக்கத்துல இருக்கிற சித்தேரி அணைக்கட்டு இருக்கோம். நீங்க பார்க்கறது பார்த்தா தென்பெண்ணை ஆறு அழகான முறையில தண்ணி வழிஞ்சு போயிட்டு இருக்கு. அதை விட ஒரு முக்கிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அந்த சின்ன சின்ன மீன்லாம் விளையாடுறத பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோ தூய்மை காட்ட முடியல, நுரம் நிறைய அடிக்குது, நிறைய இருக்கு. ரொம்ப ஒரு சந்தோஷமான தருணம். அன்பு தம்பி சரண், அதாவது இயற்கை சார்ந்த ஒரு விஷயம் போற யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, Tamilmann யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு யூடியூப் சேனல். இப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தம்பி கூட ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு வந்திருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீங்க பார்க்கும்போது தெரியும், இந்த மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ஏரியா நம்ம பக்கத்துல இல்லையாடா.
கண்டிப்பாக கண்டிப்பாக அவ்வளோ அழகாக இருக்குது. அது இந்த வெயிலுக்கு நல்லா சிலு சிலுன்னு இருக்குண்ணே, சிலு சிலுன்னு இருக்கு.
அழகா இருக்கு. எத்தனை பேர் குளிக்கிறாங்க, எத்தனை பேர் குளிக்கிறாங்க பாருங்க. இப்ப அடுத்தது இன்னும் கொஞ்ச நேரத்துல நாமளும் ஒரு குளியல் போகலாம் ஆசைப்படுறேன். நீங்க சொல்லுங்க கமெண்ட்ல, இந்த குளிக்க ஆசையா இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா
நான் மட்டும் இங்க குளிக்கல, எடுக்க பார்த்தோம்னா சின்ன சின்ன கொள்ளக்கண்ட மீன்லாம் வந்து துள்ளி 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 இருக்கு. அது கூட ஒரு குளியல் போன ஒரு ஆசை எனக்கு. இந்த இடத்துல காட்டுங்க, அதை வளர்ச்சி மீன் சொல்லி பாருங்க, அப்படியே காட்டுங்க.
மீன் ஒன்று கீழே துள்ளுது இல்லை,
ஓகே, அப்படியே காட்டுங்க, மீன் சொல்றது அப்படியே காட்டுங்க. இது அங்கே போக வேணாம், அங்கே போனா போகாது, அங்கேயே இங்கே இருங்க, அப்படியே போய் சொல்லுவோம். அவங்க லைட்டாக ஜூம் பண்ணணும், லைட்டாக
நிறைய மீன் துள்ளுதுங்க இங்கே, நிறைய மீன் துள்ளுது.
லைட்டாக பின்னாடி வந்துருக்கோம், பின்னாடி வந்துருக்கோம். காலை போனால் கால் நல்லா ஏறாது. ரொம்ப ஒரு இது மாதிரி வளைச்சல் மீனுப்பா, தென்பெண்ணை ஆற்றில் வளைச்சல் மீன் சொல்லுவாங்க.
அந்த மீன் பேர் என்ன மீன் நான் சொன்னீங்க? வளைச்சல் மீன். ம் ம்
இது ஒரு எப்படி சொல்றதுன்னா, இந்த டைமில் அதை சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும்.
நெத்திலி மீன் மாதிரி இருக்குங்களா?
அதே தான். நிறைய பேர் ஆயிரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஆனால் ஈஸியாக ஆயலாம். சிசர் தான், அதை கத்திரிக்கோள் இல்லை, அதால் ஆயலாம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதை வச்சு சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சு பார்த்தீங்கன்னா வேற லெவல் தாளிப்பு வடவம் போட்டு வச்சு பாருங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு நாள் வச்சுட்டு மறுநாள் காலையில இட்லிக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்க.
எப்படிண்ணா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆகா, அந்த டேஸ்ட்டு சொல்லவா வேணும்.
நாக்கில் எப்படி பார்த்துங்களேன் அப்படி இருக்கும்.
சொல்ல வேணும்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் சித்தேரி அணைக்கட்டு. நம்ம ஊர் பக்கத்துல தான் சூரியங்குப்பம் கிராமம் நம்ம ஊர். இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு உள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் முக்கியமா நம்ம அன்பு நண்பர் சரண் இயற்கை சார்ந்த எல்லாத்தையும் போடுறாரு. இயற்கை மண் அவரோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நல்ல நல்ல தகவல் கொடுக்குறாரு. மெனக்கிட்டு ஒவ்வொரு வீடியோ எடுக்கிறதுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிறாரு. நான் வந்து இப்போ ஷார்ட் ஃபிலிம் குறும்படம் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். என்ன மாதிரி அவரை நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு தகவலை திரட்டோம்னாக்கா அதுக்கு முதல்ல ஆராயிறாரு, என்னென்ன பண்ணலாம், எதை பண்ணலாம், மக்களுக்கு கொண்டு போய் உண்மையான விஷயம் என்ன சேர்க்கலாம், ரியாலிட்டி இருக்கணும் அதில் அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கு வந்து உண்மையிலுமே அவர் அடிச்சுக்க முடியாது. ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நானே பார்த்துருக்கேன், இன்னொருத்தன் வீடியோ எடுத்து காப்பி பண்ணி போட்டு அதில் பணம் சம்பாதிக்க நிறைய பேர் இருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனால் உண்மையாலுமே ஒரு மக்களுக்கு உண்டான ஒரு தகவலை இயற்கை சார்ந்து, மண் சார்ந்து, அதே மாதிரி மரங்கள் சார்ந்து, பழ வகைகள் சார்ந்து எல்லாத்தையுமே போயிட்டு அலசி ஆராய்ஞ்சு இங்க வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சேலம், அந்த மாதிரி இடத்துல போயிட்டு அந்தந்த விவசாயத்தோட அந்த ஸ்பாட்லேயே என்னென்ன தகவலை சேகரிக்கலாம், ரியலா அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சேகரிக்கலான்ட்டு அவ்வளோ மெனக்கிட்டு அந்த விஷயம் பண்றாரு. உண்மையிலுமே எனக்கு என்ன நான் பார்க்குற மாதிரி, ஏன்னா நான் ஒரு கண்டென்ட் எடுக்கிறதா இன்னொருத்தவங்க காப்பி அடிக்க மாட்டேன். ரியலா ஒரு கண்டென்ட் எடுக்கணுமா அதை பார்த்தாக்கா அவங்க அப்படியே கண்ணு கிளம்பணும். அந்த 2 செகண்ட் 2 நிமிஷம் போறேன்னா அந்த கண்டென்ட்டுக்குள்ள அவங்க வரணும் அவர் பண்ணுவேன். அதே மாதிரி இயற்கை சார்ந்து அன்பு தம்பி சரண் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயமா அந்த விவசாயத்துக்குள்ள என்னென்ன இருக்குன்னு அலசி ஆராய்ஞ்சு அந்த தகவலை கொடுக்குறாரு. அதனால சொல்றேன், அவரை ஃபாலோ பண்ணுங்க. அவருக்கு இந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம்.
நன்றி. இப்போ உங்கள் ஊர் பக்கத்தில் தான் இந்த இடம் இருக்குது.
சரி,
இப்போ வந்து இந்த ஆற்றுல தண்ணி வந்து எத்தனை நாள் ஆகுது, எத்தனை நாள் கழிச்சு இந்த ஆற்றுல தண்ணி வருதுண்ணே?
இப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் ஆமாம், தென்பெண்ணை ஆறு.
தென்பெண்ணை ஆறு தானே இது? ம்
சாத்தனூர் டேமில் வந்து ஒரு 3 நாள் முன்னாடி வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விட்டாங்க. அதாவது வெள்ளம் ரொம்பலாம் கிடையாது, ஒரு 3000 கண்ணாடி திறந்து விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்
ஆனால் இருந்தாலும் அலாட்டு கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, கவர்மெண்டோட கடமை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகுது தண்ணி இங்கே வந்து. 3 நாள்ல இருந்து அவருக்கு அதுக்கப்புறம் அவங்க சொல்லி 3 நாளுக்கு அப்புறம் தான் வந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ ஒரு வாரமாக தண்ணி போயிட்டு இருக்கு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மீன் பிடிச்சாங்க. ஏன்னா புது தண்ணிக்கு என்ன சொல்லுவாங்களே, கட்டாந்தரில் அவுத்து விட்ட கன்றுக்குட்டி துள்ளும் இல்லையா, அந்த மாதிரி கன்றுக்குட்டி துள்ளுற மாதிரி இங்கே மீன்லாம் நிறைய தண்ணி.
ம்
நானே துள்ள துள்ள பிடிச்சேன். அது ஒரு என்ஜாய்மெண்ட், ஜாலியாக இருக்கும்.
ம்
அது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க.
நீங்கள் மீன் பிடிச்ச வீடியோ நான் பார்த்தேனே, பார்த்த உடனே தான் சரி இந்த இடம் போய் வீடியோ எடுக்கணும், தண்ணி இல்லாதப்ப நான் பார்த்தேன், அவ்வளோ அழகாக இருந்துச்சு இடம் பார்க்கறதுக்கு.
அப்படியா? ஆ ஆமாம்.
பிடிச்ச மீன் வேற காமிச்சிங்க.
அது அது நான் வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டேன். அப்புறம் கொஞ்சம் விற்பனைக்கு கேட்டாங்க கொடுத்தேன். நண்பர்லாம் கேட்டாங்க கொடுத்தேன். இது என்னன்னா இந்த ஒரு தருணம் இது மாதிரி வந்து அடுத்த முறை கிடைக்காது.
அடுத்த முறை கிடைக்காது. ஆமாம்,
ஆமாம், ஏன்னா சீசன் பொருள்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஒன்று தண்ணியே ஓடாது, இல்லை ஃபுல்லாக ஓடும் தண்ணி, நம்ம இறங்கி ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியாது.
நம்ம இங்கே நிற்கிற இடத்துல வரவே முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே நிற்கிறோன்னா அந்த கொண்டு போய் கிடைக்கும், அது போயிடும்.
ஆ ஆ
ஏன்னா அவ்வளோ தண்ணி போகும்.
இந்த இந்த ஆறு நேராக போய் கடலூர் போய் ஆற்றுல சேருதுக்கு, இது கடலில் சேருது இல்லைங்களா?
ஆமாம், கடலூர். இப்போ நேராக வந்து இப்போ போகிறது நேராக சூரியங்குப்பம் போவோம்.
ம் ம் ம்
சூரியங்குப்பம் கடந்து கொமுத்தான்மேடுன்னு சொல்லுவாங்க. கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குல்ல, கடலூர் கலெக்டர் ஆஃபீஸ், அது ஏற்ற மாதிரி தரப்பாலம் வரும்.
ம் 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 ம்
அந்த வழியாக போயிட்டு நேராக போய் கடலில் போய் கலந்துரும்.
ம்
நம்ம மீனுக்கு பஞ்சம் கிடையாது, எவ்வளோ வேணா மீன் பிடிக்கலாம்
நீங்கள் இந்த ஆற்று படுகையோரம் உங்கள் ஊருன்றதுனால பச்சை பசேல்னு அழகாக இருக்குது.
இருக்குது.
இந்த மாதிரி வர விஷயத்த என்ஜாய் பண்ணுறீங்க.
ஆனால் வெள்ளம் வந்தால் துண்டை கணாந்து பண்ணி ஏன்னா அக்கறை போக வேண்டியதுதான்.
வீட்டுக்கு மாடி மேலே நிற்பீங்களா எப்படி?
இப்பதான் மாடியில வந்து ஒரு மெத்த மேல ஒரு சீட்டு போட்டு கட்டிருக்கேன் சேஃப்டிக்காக.
ஆமாம், நீங்கள் அந்த கைவினை பொருட்கள்லாம் செய்யறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க பார்த்தேன். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த தண்ணிக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதுக்காக நான் வந்து இப்போது அந்த மொபைல் ஃபோனை தண்ணிக்குள்ளே அனுப்ப போகிறேன். இது வாட்டர் ப்ரூஃப் மொபைல் ஃபோன் தான், பயப்படாதீங்க. மீனெல்லாம் நிறைய மேயுதுன்னு சொன்னாங்க. அது ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
மீன் நிறைய துள்ளுது. இப்ப இவ்வளவு வலையை எடுத்து போய் நானும் ஒரு தம்பி ஒரு நண்பரும் இப்ப பிடிக்க போறோம். எப்படி பிடிக்கணும் மட்டும் பாருங்க. எவ்வளவு மீன் அள்ளிட போறோம் பாருங்க. பிடி. ஆய் இடா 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 இடா. ஆய் கீழே வந்து கீழே கீழே வந்து வா, கீழே கீழே வா, கீழே வா, இழுத்தா இழுத்தா இழுத்தா. விட்டேன். வா, குடிக்கும் போதே அப்படியே அப்படி ரெண்டு கால் தூக்க. இதுல பூரா மீன் இருக்குது. நிறைய மீன் ஆடிட்டு இருக்கேன் நண்பர்களே. வேற லெவல் பண்றோம். அப்படியே மல்லிகை பூ பூத்திருக்காது, அந்த மாதிரி இருக்க போகுது. நிறைய மீன் ஆடிட்டு இருக்கு. பாருங்க பாருங்க. சரி, கொஞ்சம் கொஞ்ச நேரம். இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, அப்படியே அப்படியே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும். எடுத்துலாமா? அப்படியே சுத்து, அப்படியே சுத்து சுத்து. அப்படியே சுத்து. சுருட்டு சுருட்டு, இப்படி வச்சு அப்படி உள்ள வச்சு சுத்து, உள்ள வச்சு சுத்து. அப்பா வா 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 வா. நண்பர்களே, ஒரு அல்ல அள்ளியாச்சு. விட்டுருவா. சூப்பர். இங்க வாங்க, இங்க பாருங்க எவ்வளவு மீன் பாருங்க. தெரியுதா? எவ்வளவு மீன் பாருங்க. இது எல்லாமே அவ்வளவு சூப்பரான மீன், ரொம்ப அருமையா இருக்கும். தெரியுங்களா? இது எல்லாமே தெரியுங்களா? இதெல்லாம் வளைச்சல் மீன். அங்க போக தண்ணிக்கிட்ட போகாது, அப்படியே வா. தெரியுங்களா? அப்படியே கீழே பாருங்க, கீழே காட்டுப்பா, கீழே காட்டு. எவ்வளவு மீன் பாருங்க. இதெல்லாம் அவ்வளவு சூப்பரான மீன். ஒரு நிமிஷம் இருப்பா. அது கீழே பாருங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா பகோடா போட்டா செம்மையா இருக்கும். அது
மீண்டும் அழகான ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Tamilmann - Mr SK. வாழ்க தமிழ்,
வளர்க விவசாயம், என்றும் மண்வளம். பாண்டிச்சேரி சரவணன்.
நன்றி.
Thank you, thank you.